Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். உலக நன்மைக்காகவும் இக்கோவிலில் தன்னை தரிசிக்க வரும் பக்த கோடிகளுக்கு நோய்கள் தீவினைகள் அணுகாது சகல சௌபாகியங்களும் கிடைக்க ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்மனே பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு தினங்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு என்றே சொல்லலாம். தேவர்களை இம்சித்த மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் ஒன்பது தினங்கள் தவம் இருந்து வதம் செய்தாள் அன்னை ஆதி பராசக்தி. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் சோழவள நாட்டின் தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்கே காவிரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என்று பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல குவித்து உண்ணா நோன்பிருந்து பல ஆண்டு கடும் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாக சர்வ ரட்சிகியாகிய மாரியம்மன் என்ற பெயரில் அருள்பாலித்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை பக்தர்களுக்காக அம்மனை இருபத்தி எட்டு தினங்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது இந்த கோவிலின் தனி சிறப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரும் மார்ச் பத்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி வரை இருபத்தி எட்டு தினங்கள் அம்மன் பக்தர்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கிறார். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பச்சை பட்டினி விரதம் ஆரம்பமாகும் நாள் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த இருபத்தி எட்டு நாட்களில் இக்கோவிலின் அம்மனுக்கு தளிக்கை நைவேத்தியம் கிடையாது. துள்ளுமாவும் நீர்மோறு, கரும்பு, பானகம் மற்றும் இளநீர் மட்டுமே நைவேத்தியமாக படைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.